இரண்டாம் மூன்றாம் வசனங்களில் ஆண்டவர் பேசுகிறார். இரண்டாவது வசனம், நியமிக்கப்பட்ட காலத்திலே யதார்த்தமாய் நியாயம் தீர்ப்பேன். அதனுடைய அர்த்தம் என்ன? நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய கேள்வி. அதாவது சில கெட்ட விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும். ஆண்டவரே, எவ்வளவு காலத்துக்கு இந்த கெட்ட விஷயத்தை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க, இருக்க போறீங்க?
අනේ.
அரசியலிலா இருக்கலாம், பொருளாதாரத்திலே இருக்கலாம், உங்களுடைய குடும்பத்திலே இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், படிக்கிற இடத்துல இருக்கலாம். சில கெட்டவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். நமக்கு அவர்கள் மூலம் கரைச்சல் வந்து கொண்டே இருக்கிறது. சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கைகளில் இருக்கின்றன. எப்பொழுது பார்த்தாலும் நம்மை அது குழப்பிக்கொண்டே இருக்கும். நாம் கேட்கிறோம், எவ்வளவு காலம் ஆண்டவரே நீங்கள் இதை குறித்து ஒன்றுமே செய்ய போறது இல்லையா? சில நல்ல விஷயங்கள் நடக்கும், ஆண்டவர் அவற்றுக்கு கிரயம் கொடுக்கிற மாதிரி தெரியவில்லை. அது அவர் இருக்கிறாரே, பாவம் நல்ல மனுஷன், தேவனோடு நன்றாய் இருக்கிறவர், எல்லாருக்கும் உதவி செய்கிறார். ஆனால் அவர் பாவம் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார். என்றைக்கு தான் ஆண்டவர் கண் திறந்து இவரை ஆசீர்வதிக்க போகிறாரோ? உண்டா இல்லையா? அப்போ இந்த நேர்மறையான எதிர்மறையான இந்த இரண்டையும் குறித்து நமக்கு ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆண்டவர் சொல்கிறார், சரியான நேரத்திலே நான் நியாயம் தீர்ப்பேன். தவறு செய்து கொண்டிருக்கிறவர்கள் நினைக்கலாம் நான் தப்பித்துக் கொண்டிருக்கிறேன் என்று. அதனால தொடர்ந்து துணிந்து பாவம் செய்து கொண்டே இருப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு நாள் வருகிறது, நான் உன்னை நியாயம் தீர்ப்பேன். மனம் திரும்புங்கள். நல்லது செய்து கொண்டிருக்கிறவர்கள் பொறுமையாயிருங்கள். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும் அந்த நாள் வருகிறது. நாம் நினைக்கிற நேரத்திலே ஆண்டவர் செயல்பட மாட்டார். அவர் இப்படித்தான் செயல்பட வேண்டும் என்று நாம் நினைக்கிறபடி அவர் செயல்பட மாட்டார். யாரை எப்படி எப்பொழுது நியாயம் தீர்க்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும்.